கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் விசுவாவச வருடம் புத்தாண்டாகப்பட்டது. நிறைய அன்பர்களுக்கு இப்பந்தான் உங்களுக்கு ஒரு ட்விஸ்டே இருக்கு. இந்த இரண்டரை வருடம் இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்தே பாத்தீங்கன்னா அடைக்கக்கூடிய ஒரு நிவர்த்தி பரிகாரமாக இந்த மாதிரியான அந்த குடும்பத்திற்காக சில செயல்களை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த வயதானவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் April பதினான்காம் தேதி அந்த விஸ்வாவச வருடம்ன்ற ஒரு புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டுல ஒவ்வொரு ராசி அன்பர்களும் ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கையையும் எல்லா மாற்றங்களையும் பெற்று இதுவரைக்கும் என்னென்ன தொந்தரவுகள்லாம் இருந்ததோ அந்த தொந்தரவுகளுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த வருடத்துல ஒரு மாற்றமாக வருட கிரகங்களான அந்த நான்கு கிரகங்களும் சனி பெயர்ச்சி ஆகி இந்த வருடம் பிறக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருடம் பிறந்த ஒரு மாதத்திலேயே அந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்ற மாதிரியான வருட கிரகங்களின் முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால இந்த விசுவாவச வருடம் மிக அருமையான ஒரு வருடமாக இருக்க போது. இந்த வருடம் எல்லோருக்கும் இனிமையான ஒரு நல்ல வாழ்க்கையையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தையும் கொடுக்கறதுக்கு நம்ம எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். கும்பராசி என்பர்களுக்கு இந்த தமிழ் விசுவாவச வருடம் புத்தாண்டாகப்பட்டது. நிறைய மாற்றங்களோட சின்ன மன வலிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏழரை சனி இப்பதான் உங்களுக்கு பாத சனியாக போயிருக்கு. இந்த பாத சனியில வரும்போதுதான் எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த பாத சனின்றது தனஸ்தானம். ஜென்ம சனியை விட சனி பகவான் ஏழரை சனியாக வேலை செய்யும் போது அந்த பாத சனியில தான் ரொம்ப எஃபெக்டிவா வேலை செய்வார். ஏன்னா தனஸ்தானம் இது வரைக்கும் உங்களுக்கு ஆசைகள் நிறைய கொடுத்திருப்பார். நிறைய கும்பராசி என்பர்களை கேட்டீங்கன்னா தெரியும், எங்களுக்கு ஏழரை சனி எதுவுமே செய்யல, நிறைய ஒரு வளர்ச்சிகளை தான் நாங்க அடைஞ்சோம், எங்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லை, நாங்க நல்லாதான் இருக்கோம் அப்படின்ற மாதிரியான இப்போ இந்த ஏழரை சனியில ஒரு ஐந்து வருட காலமாக தான் எங்களுக்கு அதிகமான ஒரு வளர்ச்சிகள் இருக்கு. நாங்க வீடு கட்டியிருக்கோம், கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை பிறந்திருக்கு, இந்த மாதிரியான நிறைய வளர்ச்சிகளை இந்த ஏழரை சனி ஜென்ம சனி அப்போ இந்த கும்பராசி என்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ இந்த கும்பராசி என்பர்களுக்கு இப்பந்தான் உங்களுக்கு ஒரு ட்விஸ்டே இருக்கு. இந்த இரண்டரை வருடம் இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்தே பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் நீங்க இந்த இடத்துலதான் ரொம்ப கவனமா செயல்படணும். இது வரைக்கும் இருந்த ஒரு சூழ்நிலைகள் வேற, இனிமேல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வேற. இந்த கும்பராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே அந்த ராகு பகவான் இறங்குறதுனால இரண்டாம் இடத்துலயும் தனஸ்தானத்திலயும் அந்த சனி பகவான் போறதுனால உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானம் இருக்காது. உங்களுடைய ஆசைகள் மேலும் மேலும் உயரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஆசைகள் பாத்தீங்கன்னா வீடு கட்டியிருப்பீங்க, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல ஏதாவது ஒண்ணு நல்ல ஒரு எல்லாரும் ஸ்டேட்டஸ் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்மளுடைய ஆஹ் நம்ம வீடு கட்டுறதே எதுக்காக, நம்மளுடைய உறவுகள் நம்மளை ரொம்ப பெருமையா பேசணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருமே இப்பெல்லாம் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. அதுவும் பாத்தீங்கன்னா தன்னுடைய உறவுகள் தன்னை சமுதாயத்துல ரொம்ப பெரிய மதிப்பா வச்சுக்கணும் அப்படின்றதுதான் இந்த கும்பராசி என்பர்களினுடைய சில எண்ணங்களாக இருக்கும். இதுவே இது எப்ப வந்துச்சு இந்த கும்பராசி என்பர்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி அப்போ, அதாவது இந்த ஏழரை சனி எப்போ பா விரய சனியாக இருந்ததோ அப்பவே இருந்து இந்த விர கும்பராசி என்பர்களினுடைய எண்ணமே மாற ஆரம்பிச்சிருச்சு. நம்மளும் இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல ஸ்டேட்டஸோட இருக்கணும், நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட இருக்கணும் அப்படின்ற மாதிரியான அந்த எளிமையை தாண்டி வந்துட்டீங்க. எப்போதுமே எளிமையோட இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ அந்த எளிமையினுடைய விளிம்புக்கு வந்துட்டீங்க. எளிமையை தாண்டி நாகரிகம், ஆடம்பரம், அதிகமான ஒரு செலவுகள், தேவையில்லாத செலவுகள், இதை நோக்கிலாம் நீங்க பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவு தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. நீங்க இந்த மாதிரியான இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க. இப்பவே எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த சனி பகவான் பாத சனியில இருக்கும்போது உங்க கிட்ட உங்ககிட்ட இருக்கக்கூடிய வீடு, பொருள், அடுத்து பாத்தீங்கன்னா அசட்ஸ், என்னென்ன உறவுகள்ல சுமூகமா இருக்கிறீங்களோ இது எல்லாத்தையுமே பறிச்சிடுவார். அந்த அளவுக்கு மிக அதிகமாக பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம நெகட்டிவா செல் சொல்றது சில பேருக்கு எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கும். ஆனா அந்த நெகட்டிவ் தான் உங்களை ஒரு எச்சரிக்கைப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதே சமயத்துல மாணவ பருவங்களாக இருக்கிறீங்க கும்பராசி என்பர்கள் அப்படின்னா உங்க எண்ணத்தை அலைபாயவே விடாதீங்க. உங்களுடைய ஸ்டடீஸ், நீங்க அடுத்து என்ன அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துல மாத்திரம் இருங்க. அதிகமான செலவுகளை செய்யாதீங்க. அதிகமான செலவு போட்டு போன், மொபைல் வாங்குறது இதெல்லாம் செய்யவே கூடாது. செஞ்சீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்புகள், நீங்க மன உளைச்சல் அதிகம் அடைவதற்குண்டான ஒரு நேரம். எது வரைக்கும் சாதாரண சாதாரணமாக இருந்த இந்த கும்பராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா மென்டலி ஃபிட்டாவே இருக்க மாட்டாங்க. இனிமேல் இந்த ஒரு வருடத்திற்கு பாத்தீங்கன்னா அந்த ராகு வந்து இறங்கியாச்சுனாலே அதிகப்படியான குழப்பங்கள், ஒரு சண்டை சச்சரவுகள், யாரை பார்த்தாலும் சண்டை போடணும்னு தோணும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு. அதனால மேக்சிமம் சில காஸ்ட்லியான பொருட்களை அவாய்ட் பண்றது நல்லது. தேவையில்லாத செலவுகளை பண்ணாதீங்க. வீட்டுல ரெனோவேஷன் ஒர்க் பண்றேன் அப்படின்ற மாதிரியான செலவுகளை செய்யாதீங்க.
வேலைகளை முதல்ல விடவே கூடாது. எந்த அளவுக்கு வேலையை விடாம இருக்கிறீங்களோ இது எல்லாத்தையுமே நீங்க செட் பண்ணி செஞ்சிட முடியும். எந்த சமயம் நீங்க இது எல்லாத்தையும் தொடுறீங்க, வீடு கட்டணும், ரெனோவேஷன் பண்ணணும், விலை உயர்ந்த காஸ்ட்லியான சாமான்லாம் வாங்கணும், இந்த மாதிரியான ஆசைகள் அதிகரிக்க அதிகரிக்க அங்க வேலையில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. அதனால வேலையில கவனத்தோட இருங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள்னால மிகப்பெரிய பொறுப்புகள்ல இருந்து நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். அதனால எந்த அளவுக்கு வேலையில கவனமா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானங்கள் தடைபடாமல் வரக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கும்பராசி என்பர்கள் நீங்க வெளிநாட்டு முயற்சிகள்லாம் செய்றீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கும் யோகமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அங்கேயே சொந்தமாக வீடு கட்டுறது, அங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே பிரிந்த உறவுகள் மீண்டும் மறுமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிகமான ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த புத்தாண்டுல பாத்தீங்கன்னா நீங்க மறுமணம் செஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக சில பிரயத்தனங்களை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். குடும்ப உறவுகளை விட்டு பிரியக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிக அருமையான ஒரு ஆண்டாக இருக்க போகுது. அதே சமயத்துல கவனமோடும் எச்சரிக்கையோடும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்க போகுது. இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல தொழில் முயற்சிகள் எதுவும் எடுக்காதீங்க. ஏற்கனவே தொழில் இருக்கு அப்படின்றவங்க உங்களுடைய பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம அந்த தொழிலை அப்படியே நடத்திட்டு வாங்க. கடன் ஏதாவது இருக்கு அப்படின்றவங்களுக்கு கடனுக்கு உண்டான சில நிவர்த்திகளை கோயில் பரிகாரங்களா செய்யுங்க. இந்த எதை செஞ்சா நமக்கு கடன் அடையும் அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சு வச்சுட்டு கோயில் பரிகாரங்களா செய்யுங்க. செய்யும் போது அந்த கடன்றது முழுமையாக நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அஹ் கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கும்பராசி என்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல பிரத்யங்கரா தேவி இல்ல சரபேஸ்வரர் வழிபாடு கடனை அடைக்கக்கூடிய ஒரு நிவர்த்தி பரிகாரமாக இருக்கும். சரபேஸ்வரர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணும்போது அந்த கடனை முழுவதுமாக அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா அந்த ராகு உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடியதுனால அந்த உக்ர வழிபாடு எல்லாம் உங்களுக்கு மேன்மையான வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு வழிபாடாக தான் இருக்க போகுது. கும்பராசி என்பர்கள் வயதானவர்களா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இன்னும் ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனையை கொடுக்காது. பாத சனி உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்க கையில இருக்கக்கூடிய சேமிப்பை கரைக்கும். குடும்பத்துக்காக சில உதவிகளை பண்றது, உங்களுடைய சொத்துக்களை ஆஹ் குழந்தைகள் பேர்ல எழுதி வைக்கிறது, இந்த மாதிரியான அந்த குடும்பத்திற்காக சில செயல்களை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த வயதானவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம்.
உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.